மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பரான நம்மளுடைய அட்வொகேட்டோட நம்ம வந்து இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். அடுத்து பின்னாடி பத்து கேஃப் முருகன் கோவில். Abdul Salam.
Okay.
Your sweet name?
Alessio.
Alex?
Yes.
My YouTube channel will upload.
Batumalai Batu caves என்பது மலேசியாவில் புகழ்பெற்ற ஒரு குகை கோவிலாகும். சுண்ணாம்பு குன்றுகளில் இயற்கையாக அமைந்த குகைகளில் உள்ள இந்த கோவில் மலேசியா தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து 13 கிலோமீட்டர் வடக்கே கோம்பாக் மாவட்டத்தில் இருக்கிறது. இந்த குகையில் உச்சியில் பல சிறிய குகைகளும் பெரிய குகைகளும் இருக்கிறது. உச்சியிலே 3 கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. 1860ஆம் ஆண்டுகளில் பத்துமலை பகுதிகளில் வாழ்ந்த சீனர்கள் காய்கறிகளை பயிர் விற்று வந்தனர். அவர்களுடைய வேளாண்மை தொழிலுக்காக உரம் தேவைப்பட்டது. ஆகவே அவர்கள் பத்துமலை குகையிலிருந்து வௌவால் சாணத்தை தோண்டி எடுத்து பயன்படுத்தி வந்ததாக வரலாறு கூறுகிறது. அதற்கு முன்னர் இந்த குகைகளில் தௌமுவான் மக்கள் என்னும் மலேசிய பழங்குடியினத்தினர் வாழ்ந்து வந்தனர் என்று வரலாற்று சான்றுகளும் கூறுகிறது. இவர்களும் பத்துமலையை தங்களின் புனித தலமாக பயன்படுத்தி வந்துள்ளனர். அதன் பிறகு 1878 பத்துமலை பகுதியில் இருந்த சுண்ணாம்பு குன்றுகளை ஆய்வு செய்த அமெரிக்கா தாவரவியலாளர் வில்லியம் ஹோண்டே என்பவர் பத்துமலை பற்றி வெளி உலகத்திற்கு அறிவித்தார். பத்துமலையின் பெயர் புகழடைந்தது. அதன் பின்னர் 14 ஆண்டுகள் கழித்து 1891 மலேசியாவிலே புகழ்பெற்ற செல்வந்தர்களில் ஒருவரான கே தம்புசாமி பிள்ளை அவர்கள் அங்கு ஒரு கோவில் கட்டினார். பத்துமலை கோவில் நுழைவாயில் ஒரு வேல் வடிவத்தில் இது இருந்தது என்று பெரிதும் மக்களால் கவரப்பட்டது. பத்துமலை அடிவாரத்தில் கலைக்கூடு குகை, அருங்காட்சியக குகை என இரு குகை கோயில்கள் இருக்கிறது. இந்த குகை மையங்கள் 2008ஆம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டது. பத்துமலையில் முகப்பிலே அமைக்கப்பட்டிருக்கிற முருக சிலையானது அது அமைக்கப்பட்ட காலத்தில் உலகிலேயே பெரிய முருகன் சிலையாக இருந்தது. இதன் உயரம் 42.7 மீட்டர், 140 அடி. இதை உருவாக்குவதற்கு 3 ஆண்டுகள் பிடித்தனர். கட்டுமான செலவுகளில் 25 லட்சம் மலேசியா ரிங்கிட் செலவிடப்பட்டிருக்கிறது. 2006ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் புனித நாளன்று அந்த சிலை திறக்கப்பட்டது. இந்த சிலையின் திறப்பு விழாவின் போது அதற்கு 15,000 ரிங்கிட் மதிப்பிலான மாலைகளும் பூக்களும் அதற்கு சூட்டப்பட்டது. அந்த மாலை சுமார் 1 டன் எடை கொண்டதாக பழுதூக்கி இயந்திரத்தின் உதவியோடு அதனுடைய முருகப்பெருமான் கழுத்திலே அது அணிவிக்கப்பட்டது. உண்மையை சொல்ல போனால் நிறைய முறை பத்து கேஃபுக்கு நான் சென்றிருக்கிறேன். ஒரு முறை கூட மேலே ஏறியதில்லை. முதல் முறையாக மேலே ஏறி அங்கு இருக்கக்கூடிய குகைகளை பார்க்கும்போது உண்மையிலேயே மெய் சிலிர்த்து போனேன். குகை கோயிலுக்கு கீழே இருண்ட குகை ஒன்று உள்ளதாக கூறப்படுகிறது. மலேசியாவிலே வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு அரிதான விலங்குகளும் இங்கு காணப்படுவதாக மலேசியாவினுடைய வரலாற்று சுவடுகளிலே எழுதுகிறார்கள்.
இந்த ஊசி பாறை, சுண்ணாம்புக்கல், புற்றுக்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் குகை திரைகள், குகை முத்துக்கள், இரட்டை வழி சோலை போன்றவைகளால் உருவாகி வருகின்றனர். பத்துமலை குகைகளில் சூழலை பாதுகாக்கும் பொருட்டு இருண்ட குகையின் உள்ளே பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்பதாகவும் மலேசியா இயற்கை கழகம் அவ்வப்போது சிறப்பு கல்வி சுற்றுலாவுக்கு இதை ஏற்பாடு செய்து அதை காட்டுவதாகவும் கூறுகிறது.
இவ்வளோ நாள் நீங்கள் வந்து
இந்த வெடி வந்து பறவைங்க போகிறதுக்காக வெடிக்கிறாங்க, பறவைங்க உள்ளே உட்காரக்கூடாதுன்றதுக்காக.
மேலே ஏறினது இல்லை நீங்களே. நீங்கள் வந்ததுக்கு இப்போ பட்டாசு வெடிச்சாங்க பார்த்தீங்களா இல்லையா?
உண்மையிலேயே மேலே போய் எல்லா இனத்து மக்களும் வர்றாங்க.
பார்த்து பார்த்து பாடி
அந்த இருக்கக்கூடிய சுண்ணாம்பு கட்டிலாம் விழுகிற மாதிரி இருக்க, நான் ஒன்று கூட இது வரைக்கும் விழுந்ததே இல்லை. 500 150 வருடங்களுக்கு மேலாக அது அப்படியே இருக்கதாக சொல்கிறாங்க. உற்ற நண்பருடைய எடிட் வீடியோவை பார்ப்பீங்க அடுத்து.
நடை கண்டு அகங்காரம் தூளாக வேண்டும், நம் படை கண்டு திசையெல்லாம் பயந்தோட வேண்டும். சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு.
சூப்பர்.
இறைவா இறைவா,
அல்லாஹ்வுடைய படைப்பு பாருங்க, மலைக்குள்ள எப்படி.
முடிவெடுத்த பின்னால் நான் தடமாற மாட்டேன், முன் வைத்த காலை நான் பின் வைக்க மாட்டேன். என்னை நம்பி வந்தவரை ஏமாற்ற மாட்டேன், வெறும் ஏணியாய் நான் இருந்து ஏமாற மாட்டேன். உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன், உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன். நான் உயிர் வாழ்ந்தால் இங்கே தான்.
என் நண்பர் எடிட் பண்ண வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக இருந்திருக்கும். அவருடைய ரிக்வஸ்டின் அடிப்படையில் நம்ம இந்த சேனலில் போட்டோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு இடத்துல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.